கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம எந்த டாபிக்கை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மிஷன் அண்ட் மிஷினரிஸை பத்தி நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நிறைய பேருக்கு மிஷன் இல்லைன்னா மிஷினரி அப்படின்னு சொல்லிட்டாவே கலாச்சாரம் சார்ந்த வேறு மாநிலத்துக்கு சென்று ஊழியம் செய்யறதை குறித்து மட்டும்தான் நிறைய விழிப்புணர்வு இருக்கு. அதாவது மிஷன் மிஷினரியை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, நாங்கள் பைபிள் காலேஜ் படிக்கும்போது எங்களுக்கு செல்வகுமார்னு பாஸ்டர் ஒருத்தங்க எங்களுக்கு கிளாஸ் எடுப்பாங்க. அதாவது இயேசுவை அறியாத ஒவ்வொரு ஜனமுமே மிஷினரி களம்தான், அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்ற எல்லாருமே மிஷினரிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இன்னைக்கு மிஷன் அண்ட் மிஷனரி அப்படின்னு பத்தி பேசும்பொழுது ஒரே ஒரு ஞாபகம் வருது. நம்ம தமிழகத்துல மட்டும் இதுவரைக்கும் திருச்சபைகள் இல்லாத கிராமங்கள்ல கணக்கெடுக்கிறத பத்தி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம தமிழகத்துல கிட்டத்தட்ட வருவாய் கிராமங்கள் மட்டும் 17,000க்கும் மேலான கிராமங்கள். இந்த 17,000 கிராமங்கள்ல கிட்டத்தட்ட 8,000க்கும் அதிகமான கிராமங்கள்ல எந்த விதமான ஒரு திருச்சபையும் இல்லாத கிராமங்கள் இருக்கு. அப்ப பாருங்க, இன்னைக்கு தயவு செய்து இந்த கொடுத்து தாங்குகிற ஒவ்வொருவருக்காக நான் சொல்லுகிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, மிஷனரி ஊழியம் அப்படின்னாவே வேறு மாநிலம் அல்லது வட மாநிலங்களுக்கு மட்டும் நீங்க யோசிக்காம உங்களுடைய லோக்கல் மிஷினரிஸையும் தயவு செஞ்சு கண்ணோக்கி பாருங்க. ஏன்னா நம்ம சொந்த தேசத்துல சொந்த பட்டணத்துல இருக்கிற திருச்சபையை நாம தாங்கலாம், வேற யார் தாங்குவா? சோ அதனால உங்க சொந்த திருச்சபைகள்ல அல்லது உங்க சொந்த திருச்சபைகள் மூலமாக தாங்கப்படுகிற திருச்சபைகளை தயவு செய்து கொஞ்சம் உங்க கவனத்தை அந்த பக்கம் திருப்பினீங்கன்னா, லோக்கல் திருச்சபைகள், அதாவது உங்களுடைய பணித்தலங்கள்ல நீங்கள் வசிக்கிற பகுதிகளில் இருக்கிற திருச்சபைகளும் வளருவதற்கான, அநேக ரட்சிக்கப்படாத ஜனங்கள் எழும்புவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்க முடியும். அதனால தயவு செய்து நான் உங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு மிஷினரி அப்படின்னாவே வட மாநிலம் அல்லது கலாச்சாரம் வேறு விதமான கலாச்சாரத்தை தழுவி ஊழியர் செய்கிற ஊழியர்கள் மாத்திரமல்ல, உங்களுடைய பகுதிகளிலே இயேசுவை அறியாத ஜனங்களுக்கு மத்தியிலே ஊழியம் செய்கிற ஒவ்வொருவரும் மிஷினரிகள் தான். அதனால அந்த மிஷினரிகளை தாங்குவதும் உங்களுடைய கடமையாகத்தான் இருக்குது. அதனால உங்க லோக்கல் மிஷன் அண்ட் மிஷினரிஸை தயவு செய்து தாங்குங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அது மட்டும் இல்லை, தயவு செய்து உங்க கண்ணோட்டத்தை இப்படி கொஞ்சம் திருப்புங்க. நீங்க வெளியே இருக்கிற 10 மிஷினரிகளை தாங்குறீங்கன்னா அட்லீஸ்ட் லோக்கல்ல இருக்கிற ஒரு மிஷினரியை நீங்க தத்தெடுத்தாவே அந்த மிஷினரி களம் கர்த்தருக்குள்ள ஆசீர்வாதமாக பலவிதமான காரியங்களை செய்வதற்கான வாய்ப்புகளை திறக்க முடியும். அதனால பிரியமானவர்களே, இன்னைக்கு உங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், உங்க லோக்கல் மிஷினரிஸ்களை நீங்க தாங்கும்படி உங்களை மனதார வரவேற்கிறேன். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.